திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. 10ஆம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். அவையடக்கம். திருச்சிற்றம்பலம். ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யாரறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றின் வேரறியாமை விளம்புகின்றேனே. பாட வல்லார் நெறி பாட அறிகிலேன், ஆட வல்லார் நெறி ஆட அறிகிலேன், நாட வல்லார் நெறி நாட அறிகிலேன், தேட வல்லார் நெறி தேடகில்லேனே. மன்னிய வாய்மொழி யானும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை, பின்னை உலகம் படைத்த பிரமனும் உன்னும் அவனை உணரலும் ஆமே. தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும், இத்துடன் வேறாயிருந்து துதி செய்யும் பத்திமையால் இப்பயன் அறியாரே. திருமந்திர தொகை சிறப்பு. மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து கரித்தறிந்தோதிடின் ஞால தலைவனை நண்ணுவர் அன்றே. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது 3000-திலே. புத்திசை பூர்வத்து 3000 பொது வைத்த சிறப்பு தருமிவைதானே. குருமட வரலாறு. வந்த மடம் ஏழும் மன்னும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடம் வரை தந்திரம் 9 சார்பு 3000 சுந்தர ஆகம சொல் மொழிந்தானே. கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரு மாளிகை தேவர் நாதாந்தர் புலங்கொள் பரமானந்த தற்போக தேவர் நிலந்திகள் மூவர் நிறமாய தோரே. திருமூர்த்திகளின் சேட்டகணிட்ட முறை. அளவில் இளமையும் அந்தமும் ஈரும் அளவியல் காலமும் நானும் உணரில் தளர்விலன் சங்கரன் தன்னடியார் சொல் அளவில் பெருமை அறி அயர்காமே. ஆதி பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதி கமலத்து அலர்மிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதித்து உலகம் பிணக்குகின்றார்களே. ஈசன் இருக்கும் இருவினை கப்புறம் பீசம் உலகில் பெருந்தெய்வம் ஆனது. நீசர் அது இது என்பர் நினைப்பிலார் தூசு பிடித்தவர் தூரறிந்தார்களே. சிவன் முதல் மூவரோடு ஐவர் சிறந்த அவை முதல் ஆறிரண்டொன்றோடொன்றாகும். அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்க சவை முதல் சங்கரன் தன் பெயர்தானே. பயன் அறிந்த அவ்வழி என்னும் அளவில் அயனோடு மால் நமக்கு அந்நியம் இல்லை. நயனங்கள் மூன்றுடை நந்தி தமராம் வயனம் பெறுவிர் அவ்வாவரையாலே. ஓலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பாலொத்த மேனி பணிந்தடி ஏன் தொழ மாலுக்கும் ஆதி பிரம்மர்க்கும் ஒப்புனி ஞாலத்து நம்மடி நல்கிடு என்றேனே. வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் தேனமர் கொன்றை சிவனருள் அல்லது தானமர்ந்தோறும் தனி தெய்வம் வேறில்லை ஊனமர்ந்தோரை உணர்வதுதானே. சோதித்த பேரொளி மூன்று ஐந்தென நின்ற ஆதிக்கண் ஆவது அருகிலர் ஆதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று பேதித்து அவரை பிதற்றுகின்றாரே. பரத்திலே ஒன்றாய் உள்ளாய் புறமாகி வரத்தினுள் மாயவனாய் அயனாகி கரத்தினுள் தான் பல தன்மையனாகி கரத்தினுள் நின்று கழிவு செய்தானே. தானொரு கூறு சதாசிவன் எம் இறை வானொரு கூறு மருவியும் அங்குளான் கோனொரு கூறுடல் உள் நின்ற உயிர்க்கின்ற வானொரு கூறு சலமயனாமே. முதல் தந்திரம் உபதேசம். விண்ணின்று இழிந்து வினை கிடை மெய் கொண்டு தன்னின்றதாலை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்று உருக்கியோர் ஒப்பில உன்னின்று உருக்கியோர் ஒப்பில ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பருத்தானே. களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பருத்தான் அருள் கண் விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கிற் பவளம் பதித்தான் பதியே. பதிபசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி பதியினை சென்றணுகா பசு பாசம் பதியணுகிற் பசு பாசம் நிலாவே. வேயும் எழுங்கனல் போலையும் மெய்யனும் கோயில் இருந்து குடிகொண்ட கோன் நந்தி தாயினும் மும்மலம் மாற்றி தயா என்னும் தோயமதாயெழும் சூரிய நாமே. சூரிய காந்தமும் சூழ் பஞ்சம் போலவே சூரிய காந்தம் சூழ் பஞ்சை சுட்டிட சூரியன் சந்நிதி இரு சுடு மாறுபோல் சூரியன் தோற்றமுன் அற்ற மலர்களே. மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளி தலங்கள் ஐந்தால் நல் சதாசிவமான புலன்களைத்தான் அப்பொதுவினுள் நந்தி நலன்களைத்தான் உள் நயம்தான் அறிந்தே. அறிவு ஐம்புலனோடே நான்றாகி அறிவு ஐம்புலனோடே நான்றது ஆகி நெறியறியாதுற்ற நீரழல் போல அறிவறி உள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாமே. ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தனிமன்றில் தன்னந்தனி நித்தம் தீமேவு பலகரணங்களுள் உற்றன தாமேல் பிற பெரி சார்ந்த வித்தாமே. வித்தை கெடுத்து வியாக்கிரதே மிக சுத்த துரியம் பிறந்து துடக்கர ஒத்து புலனுயிர் ஒன்றாய் உடம்போடு செத்திட்டிருப்பார் சிவயோகியார்களே. சிவயோகமாவது சித்த சித்தென்று தவயோக துள்புக்கு தன்னொளிதானாய் அவயோகஞ்சாராது அவன்பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. அளித்தான் உலகெங்கும் தானான உண்மை அளித்தான் அமரர் அறியா உலகம் அளித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தால் அளித்தான் பேரின்ப தருள் வெளிதானே. வெளியில் வெளி போய் விரவியவாறும் அழியில் அழி போய் அடங்கியவாறும் ஒளியில் ஒளி போய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர் தாமே. சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர் சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டார். நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர முத்தர்தம் முத்தி முதல் 36 முப்பதும் ஆறும் படிமுத்தி ஏணியாய் ஒப்பில ஆனந்த துள்ளொளி புக்கு செப்ப அரிய சிவங்கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. இருந்தார் சிவமாகி எங்கும் தாமாகி இருந்தார் சிவன் செயல் யாவையும் நோக்கி இருந்தார் முக்கால தியல்பையும் குறித்தங்கு இருந்தார் இழிவு வந்தெய்திய சோம்பே. சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே சோம்பர் கிடப்பதும் சுத்த வெளியிலே.
சோம்பர் உணர்வு சுருதி முடிந்த இடம் சோம்பர் கண்டார் அச்சுருதி கண் தூக்கமே. தூங்கி கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே தூங்கி கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே தூங்கி கண்டார் நிலை சொல்வதெவ்வாறே. எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கெல்லை அவ்வாறு அருட்செய்வன் ஆதி அரண் தானும். ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானிற் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கமே. மாணிக்கத்துள்ளே மரகத சோதியாய் மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய் ஆணி பொன் மன்றில் ஆடும் திருக்கூத்தை பேணி தொழுதென்ன பேறு பெற்றேனே. பெற்றார் உலகிற் பிரியாய் பெருநெறி பெற்றார் உலகிற் பிறவா பெரும்பயன் பெற்றார் அம்மன்றில் பிரியா பெரும்பேறு பெற்றார் உலகுடன் பேசா பெருமையே. பெருமை சிறுமை அறிந்தம்பிரான் போல் அருமை எளிமை அறிந்தறிவாரார். ஒருமையில் ஆமை போல் உள்ளைந்து அடக்கி இருமையும் கேட்டிருந்தார் புரை அற்றே. பறையற்ற பாலினுள் நெய் கலந்தார் போல் திரையற்ற சிந்தை நல் ஆரியன் செப்பும். உரையற்று உணர்வோர் உடம்பிங்கு ஒளிந்தால் கரையற்ற சோதி கலந்த சாமே. சத்த முதல் ஐந்தாம் தன்வழி தான் சாரில் சித்துக்கு சித்தின்றி சேர்விடம் வேறுண்டோ. சுத்த வெளியிற் சுடரிற் சுடர் சேரும் அத்தம் இது குறித்து ஆண்டுகொள் அப்பிலே. அப்பினில் கூர்மை ஆதித்தன் வெம்மையால் உப்பென பேர் பெற்ற உரு செய்த அவ்வுரு. அப்பினிற் கூடி அதொன்றாகு மாறுபோல் செப்பினிற் சீவன் சிவத்துள் அடங்குமே. அடங்கு பேர் அண்டத்து அணு அண்டம் சென்றங்கு இடங்கொண்டதில்லை இதுவன்றி வேறுண்டோ. கடந்தோறும் நின்ற உயிர்கரை காணில் திடம்பர நின்றான் திருவடிதானே. திருவடியே சிவமாவது தேரில் திருவடியே சிவலோகம் சிந்திக்கில் திருவடியே செல் கதியது செப்பில் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருமேனி செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தானே புலனைந்தும் தன்வசம் ஆயிடும் தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும் தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறும் தானே அனுத்தம் எம்பிரானை சந்தித்தே.
சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால் புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்பாதமே. போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தனில் வைத்து புண்ணியராயினர். நாதன் நடந்தால் நயனம் கலிகூற வேதம் துதித்திட போயடைந்தார் விண்ணே. நாதன் நடந்தால் நயனம் கலிகூற வேதம் துதித்திட போயடைந்தார் விண்ணே. திருச்சிற்றம்பலம்.